நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் ராஜா. நமது ராஜா ஸ்டோரியில இன்னைக்கு 207வது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, Sivakasi யில் இருந்து சரியாக ஒரு 18 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் கிட்டத்தட்ட 2012 அந்த காலகட்டங்களில் வந்து போட்டோகிராஃபிங் ஒரு நைட்டு ஒர்க், அதாவது இரவு நேர ஃபங்க்ஷனுக்கு போட்டோகிராஃபர் வேலைக்காக போன சுரேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அண்ணனுக்கு வந்து ஃபங்க்ஷனெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் வீடு திரும்பும்போது கொஞ்சம் தாமதமாகி இரவு ஒரு 11 மணிக்கு மேலே ஆன உடனேயுமே அவர் ஒரு ஷார்ட்கட் பாதையை தேர்ந்தெடுத்து கிராமத்துக்கு வரும் வழியில் அவர் கண்ட ஒரு அதிபயங்கரமான உடல் நடுங்க வைக்கக்கூடிய அந்த அமானுஷ்ய சம்பவத்தை தாங்க நாம் வந்து இன்னைக்கு 207வது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற கோஸ்ட் ஸ்டோரி எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காமல் நமது ராஜா ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது ஒன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, வாங்க இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவமானது Sivakasi யில் இருந்து சரியாக ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் வந்து ஒரு இரவு நேர ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக போட்டோகிராஃபிங் ஒர்க்குக்காக வந்து போன இடத்துல சுரேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அண்ணனுக்கு கிட்டத்தட்ட அவருக்கு வயசு வந்து அந்த காலகட்டங்களில் வந்து ஒரு 30 வயசு வரைக்கும் இருக்குங்க. அந்த அண்ணன் வந்து அந்த போட்டோகிராஃபிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் வீடு திரும்பும் வழியில் வந்து கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சுங்க. அந்த ஒரு காரணத்தினால ஷார்ட்கட் பாதையை வந்து தேர்ந்தெடுத்து வராரு. இந்த சம்பவம் வந்து 2012 அந்த காலகட்டங்களில் நடக்குது. அந்த ஷார்ட்கட் பாதையை வந்து அவர் தேர்ந்தெடுத்து வர்ற காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அவர் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டாருங்க. அவர் வந்து ஒரு 11 மணிக்கிட்ட வந்து கிளம்பி பாதி தூரம் வரைக்கும் வந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான பொருள் அவருடைய திங்ஸை வந்து அந்த ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுட்டு வந்துட்டாருங்க மறந்தாப்புல. உடனடியாக வந்து அந்த ஃபங்க்ஷனை சார்ந்த குடும்பத்தினவர்கள் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் இதை வச்சுட்டு போயிட்டீங்களே அப்படிங்கும்போது வந்து அவர் ஆஹா சார் நான் இப்போ வந்து எடுத்துடுறேன்ட்டு கொஞ்சம் கூட யோசிக்காமல் மறுபடியும் வந்து அவர் என்னதான் மலைப்பு இருந்தாலும் கூட மறுபடியும் அந்த இடத்துக்கு அவர் போகிறாருங்க. அப்படி போய் அதை எடுத்துட்டு ரிட்டன் கிளம்பும் போது வந்து எதுக்கு நேர் பாதையில் போயிட்டு ஷார்ட்கட்டில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆல்ரெடி வந்து ஷார்ட்கட் பாதை அவருக்கு தெரியும், இருந்தாலும் இந்த பாதையில் ஏன் போய்கிட்டு அப்படின்ட்டு தான் முதல்ல வந்து நேர் பாதையில் வந்தார். அந்த பாதையில் வரும்போது வந்து அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-16 கிலோமீட்டர் அவர் கிராமத்துக்கு வந்துடும். ஆனால் இருந்தாலும் இப்போ அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை கொஞ்சம் சுருக்கமாக முடிஞ்சிடும். ஒரு 4 கிலோமீட்டர் வரைக்கும் குறையுங்க. ஒரு 12-13 கிலோமீட்டருக்குள்ளேயே வந்து கிராமத்தை வந்து ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய காரணத்தில் அந்த பாதைக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு முடிவுக்கு வராரு. ஏன்னா எத்தனை தடவை தான் அலைஞ்சு அலைஞ்சு தெரியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அப்படியே ஒரு டயர்டில் வந்து இந்த ஷார்ட்கட் பாதையை வந்து தேர்ந்தெடுத்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்கிறாருங்க. அப்படி வரும்போது வந்து அவங்க வீட்டில் இருந்து ஒரு ஃபோன் கால் வருது. ஏன்னா போனவர் வந்து எப்போவுமே வந்து 10-11 மணிக்கெல்லாம் வீடு வந்து சேர்ந்துருவார். இன்னைக்கு ஆல்ரெடி கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. 2 தடவை வந்து ரிட்டன் சண்டிங் அடிக்கக்கூடிய காரணத்தினால அங்கிட்டும் இங்கிட்டும் அலையக்கூடிய காரணத்தினால தாமதம் ஆயிடுச்சு இல்லையா. அதனால் வீட்டில் உள்ளவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அம்மா கால் பண்ணி என்னப்பா இவ்வளவு நேரம் என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நடந்த விஷயத்த சொல்லி இந்த மாதிரி மறந்து வச்சுட்டு வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன் இந்த மாதிரி ஒரு திங்ஸை, இன்னும் நான் வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு 3/4 மணி நேரம் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிப்பா கொஞ்சம் பார்த்து மெதுவாக வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரும் வந்து பேசிக்கிட்டே வராருங்க. இந்த பாதையானது வந்து கொஞ்சம் குறுகலான ஒரு பாதை மாதிரி தாங்க இருக்கும். கிராமத்து பாதை என்னாலே நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. இருபுறமும் வந்து வேலி முட்கள் அடர்ந்து ஒரு மயான அமைதியோட வந்து இவர் மட்டும்தான் அந்த பாதையில் வந்து போய்கிட்டு இருக்கிறார். ஏன்னா இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு காட்டுப்பாதை அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா இவர் போன மெயின் பாதை வந்து ஆங்காங்கே சின்ன சின்ன கிராமங்கள் வீடுகள் இருக்கும். ஆனால் இந்த பாதையில் வந்து ஒரு 2 கிராமம் தான் வரும். அது ரொம்ப லாங்கில் தான் வரும். மேற்கொண்டு வந்து வீடுகளே வந்து சொல்கிற அளவுக்கும் இருக்காதுங்க. அந்த ஒரு காரணத்தினால மெயினை பிடிச்சி போகிற வரைக்கும் இவர் வந்து அப்படியே தான் போகணும். அப்படி மெதுவாக அப்படி போய்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் கழித்து வரும்போது வந்து அப்படியே அம்மாட்ட வந்து இந்த இத்தனையும் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இவர் அம்மாட்ட பேசிக்கிட்டே தான் அப்படி வரும்போது வந்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாரு. ஏன்னா இவர் வந்து ஹெட்லைட் வெளிச்சம் வந்து இது ஒரு மெயின் ரோடாக இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து ஒரு குறுகிய ஒரு கிராமத்து சாலையங்காட்டி வந்து ஹெட்லைட் வெளிச்சம் டாப்பில் வச்சு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி டாப்பில் வைக்கும்போது கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் தொலைவில் வந்து நேர் ரோடு மாதிரி இருக்கும். அப்போக்கப்போ வளைஞ்சு போகும். அந்த ஒரு காரணத்தில் நல்ல முறையில் வளைவு பாதையெல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு டாப் லைட்டில் வச்சுட்டு வரும்போது வந்து திடீரென்று வந்து ஏதோ ஒன்று விருட்டுன்னு வந்து கிராஸ் ஆகி போன மாதிரி இருந்திருக்கு. இவர் அதை பார்த்துக்கிட்டு அம்மாட்ட பேசிக்கிட்டு அப்படியே ஸ்லோ பண்ணி போகிறாங்க. இவர் என்ன நினச்சிட்டாருன்னா ஏதோ ஒரு மிருகம் காட்டு பூனையாக இருக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒன்று இருக்கும், ஏதாவது பறவைகள் ஏதாவது ஒன்று இப்படி கிராஸ் பண்ணி போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து இன்னொரு விஷயத்தை அப்படியே மெதுவாக அப்படியே போய்கிட்டே நோட் பண்ணுறாருங்க. ஏன்னா ஸ்பீடை குறைச்சிட்டார். ஆல்ரெடி இவர் வந்து ஃபோன் பேசிட்டு வரக்கூடிய காரணத்தினால மெதுவாக தான் வராரு. இப்போ ஸ்பீடையும் குறைச்சிட்டார். அப்படி குறைச்சிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏதோ ஒன்று வித்தியாசமாக வந்து கையா காலானே தெரியலைங்க. மேலே 2 கீழே 2, அதாவது கையை கீழே ஊனி காலை 2 மேலே தூக்கிட்டு அப்படி கிராஸ் பண்ணி போகிற மாதிரி அப்படியே தெளிவாக தெரியுது. மெதுவாக அப்படியே போகிற மாதிரி இருக்குது. இவர் அப்படியே பேசிக்கிட்டே அப்படியே சட்டனாக அப்படியே நிப்பாட்டிட்டார். அம்மா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து எதையும் கண்டுக்கிடலை. அந்த சாலையில் ரோட்டில் போகக்கூடிய அந்த ஒரு வித்தியாசமான அந்த ஒரு இதை மட்டும் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாருங்க.
அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து அம்மா அங்கே பேசிக்கிட்டே இருக்காங்க, தம்பி என்னப்பா என்னப்பா அப்படிங்கும்போது அம்மா அம்மா இருங்க நான் அந்த கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்ட்டு ஒரு பதட்டத்தில் அப்படியே போனை வச்சுட்டாரு. வச்சுட்டு அப்படியே உத்து பார்க்குறாரு. அப்படியே வந்து கையை கீழே தரையில் ஊனி காலை ரெண்டை மேலே தூக்கிக்கிட்டு ஒரு வித்தியாசமான, அது மிருகம்னு சொல்ல முடியாதுங்க, மனிதர்னு சொல்ல முடியாது, ஒரு வினோதமான ஒரு உருவம் கிராஸ் ஆகி போகிறத அவர் அப்படியே நோட் பண்ணுறாரு. அதை அப்படியே கிராஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலிச்செடிக்குள்ளே இறங்கி மறுபடி வந்து சைடில் வயல்காடு மாதிரி தெரியுதுங்க. ஏன்னா இவர் ஹெட்லைட் வெளிச்சத்தில் சைடில் கொஞ்சம் தான் தெரியுது. அந்த வயல்காடுக்கு நோக்கி போகிற மாதிரி இருக்குது. அப்படியே வந்து ஒரு மரத்து மேலே ஏறுற மாதிரி இருக்குது. இதை பார்க்கும்போது இவர் மிரண்டு போயிட்டார். லைட்டு வெளிச்சத்தை திருப்புவோமா வேண்டாமான்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு பயங்கரமான அச்சம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ போகிறதே இது என்னன்னே தெரியலை, இப்போ நம்ம லைட்டு வெளிச்சத்தை திருப்பி அதை நம்ம நோக்கி வந்துருச்சுன்னா என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு பயம். ஆனால் இருந்தாலுமே வந்து உள்ளுக்குள்ள பயத்தை வச்சுக்கிட்டாலும் வெளியில் அதை காட்டவே இல்லைங்க. அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே நிற்கிறாரு. அப்படியே ஹெட்லைட் வெளிச்சத்தில் சுற்றி முற்றி பார்க்குறாரு. எங்கேயுமே எதுவுமே தெரியலை. அப்படியே லைட்டாக அப்படியே அந்த டூம் ஹெட்லைட் வெளிச்சத்தை வந்து அந்த வண்டியோட ஸ்டேரிங் வந்து அப்படியே திருப்புறாருங்க. ஹேண்ட்பேரை அப்படி திருப்பும் போது அந்த மரத்தில் வந்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு உருவம் அங்கே வந்து இருப்பது போல இருக்குது, தலைகீழ தொங்குவது போல இருக்குது. இதை பார்க்கும்போது ஒரு அப்படியே மிரண்டு போயிட்டாரு. அலறி அடிச்சுட்டு அப்படியே, ஏன்னா வண்டி ரன்னிங்கில் தானே இருக்குது, கியரை போட்டு நேர் பதிலே விட்டுட்டாருங்க. ஏன்னா இப்போ ரோட்டடியில் அந்த மரம் இருந்தால் இவர் பதறி போய் ரிட்டன் திரும்புறதும் டேர்ன் பண்ணி போகிறதுக்கு ஸ்ட்ரைட்டாகவே விட்டுருவோன்ட்டே விட்டுட்டாரு. ரோட்டடியில் அந்த மரம் இருந்தாலும் யோசிக்கலாம், இது வந்து ரோட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது, ஒரு வயல்காடு பிஞ்சை மாதிரி இருக்குது. அடிச்சு பிடிச்சி விரட்டி போகிறாருங்க. அடிக்கிற காற்றுக்கும் வேகத்துக்கும் வந்து மிரண்டு போய் ஸ்லிப் ஆகுற மாதிரியெல்லாம் போய் ஸ்லிப் ஆனாலுமே இவர் வந்து கொஞ்சம் ஸ்டடியாக தான் போயிருக்காரு. ஒரு இடத்துல விழுந்துட்டோம்னு கூட சொல்லியிருக்கிறாரு. அது வந்து வீட்டுக்கிட்ட போய் தான் விழுந்திருக்கிறாரு. காரணம் என்னென்னா, இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு முழுசாக புரியுங்க. அப்படி வந்து இவர் நேராக வந்து அப்படி விரட்டி போகும்போது ஒரு கிராமம் வந்துருக்குது. அந்த கிராமத்தையும் நெருங்கி அப்படி போகும்போது வந்து திரும்பி திரும்பி பார்க்குறாரு. சைடு மிரரில் பின்னாடி எதுவுமே தெரியல. ஏன்னா தெருவெளிச்சம் இருந்தால் பின்னாடி தெரியும், தெருவெளிச்சம் எதுவுமே தெரியாது. ஹெட்லைட் வெளிச்சத்தில் தான் போய்கிட்டு இருக்கிறார். கிராமத்துக்குள்ளே உள்ள நுழையும் போது கூட அப்படியே ஹெட்லைட் வெளிச்சத்தில் அப்படியே முன்னாடியும் பார்க்குறாரு, பின்னாடி மிரரை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியல. திரும்பி திரும்பி பார்க்குறாரு இது வருதான்ட்டு. ஆனால் எதுவுமே வரலங்க. அந்த ஒரு கிராமம் கழிச்ச உடனே அது வந்து ரொம்ப குறிப்பிட்ட வீடு தான் இருக்குது, ஒரு 30 வீடு தாங்க இருக்குது, ஒரு சின்ன கிராமம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த 30 வீடுகளை கழிச்சிட்டு அவர் ஏரியாவை நோக்கி அப்படியே போய்கிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு 3 கிலோமீட்டரில் வந்து மெயினாக பிடிச்சிருவார். மெயினாக பிடிச்சிட்டா அந்த 2 கிலோமீட்டரில் வந்து அவங்க கிராமத்தையே ரீச் பண்ணிடுவார். அப்படியே மெயினை பிடிக்கிறதுக்காக வந்து விரட்டி போய்கிட்டு இருக்கிறாரு. அப்படி ஒரு டேர்னிங் வரும்போது தான் வந்து ஸ்லிப்பாக இருக்குதுங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பின்னாடி வந்து பேக் மாட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. அந்த பேக்கோட பேக்கை வந்து அணைச்சி முன்னாடி உள்ள பேக்கை அப்படி தள்ளி விடுற மாதிரி இருந்திருக்கு. இவருக்கு அதிர்ச்சி, பேரதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இது, நம்ம முன்னாடி ஓடி பேக்கை வந்து அண்டை கொடுத்தானே உட்காந்துருக்குறோம், பின்னாடி இருந்து பேக்கோட பேக்கை நம்மளை அணைச்சி இந்த பக்கம் இழுக்கிற மாதிரி இருக்கே, என்னமோ ஏதோன்ட்டு அவர் திரும்பி பார்க்கும்போது தான் ஸ்லிப்பாகி தான் கீழே விழுந்திருக்காரு. கீழே விழுந்து ரொம்ப அடியெல்லாம் கிடையாது. உடனடியாக சடனாக எந்திரிச்சு சுதாரிச்சு கிளம்பவும் செஞ்சுட்டார். கிளம்பி அந்த மெயின் பாதையும் பிடிச்சி அவர் கிராமத்தை நோக்கி அப்படியே ரீச் ஆகி போயிட்டாருங்க. அப்படி கிராமத்துக்கிட்ட போனதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கிட்ட வந்து வண்டியை நுப்பாட்டி அப்படியே திரும்பி திரும்பி பார்க்குறாரு. பின்னாடி பேக்கு அப்படியே தொட்டு தொட்டு பார்க்குறாரு. ஏன்னா இவர் திரும்பி பார்க்க ஒரு பயம் இருக்குது. தொட்டு தொட்டு பார்க்குறாரு. தொட்டு பார்த்துட்டு சைடு மரம்லாம் பார்க்குறாரு, யாருமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துட்டு பேக்கெல்லாம் எடுத்துட்டு சட உடன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாருங்க. வண்டியை தெருவுலேயே அப்படியே அங்கிட்டே பார்க் பண்ணிட்டார். எப்போவுமே காம்பவுண்டுக்குள்ளே ஏற்றி விடுவார். அதுக்கு கூட அவருக்கு வந்து பயம். அப்படியே இறங்கினார், நேராக வீட்டுக்குள்ளே போயிட்டார். வீட்டுக்குள்ளே போய் அவங்க அப்பா அம்மா வந்து ஆல்ரெடி வந்து இவருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு தங்கச்சி ஒன்று உண்டுங்க. ஆல்ரெடி எல்லாருமே தங்கச்சி தூங்கிட்டாங்க, மற்றவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து சாப்பிடுப்பா அப்படிங்கும்போது நான் ஃபங்க்ஷனில் சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக்கை பிடிங்க அப்பா, வண்டியை எடுத்து மட்டும் உள்ளே பார்க் பண்ணிருங்க அப்படிங்கும்போது பையன் இதே கண்டு பயந்துட்டான் அப்படிங்கிறது அப்பாவுக்கு தெரியுது. ஏன்னா வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்து அவங்க அப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் என்னன்னு கேட்கும்போது எதையுமே வந்து நம்ம சுரேஷ் அண்ணன் வந்து சொல்லவே இல்லை. உடனடியாக வந்து அவங்க அப்பா சரிப்பா நான் எடுத்து விட்டுறேன்ப்பான்ட்டு அவங்க அப்பா வந்து சுற்றி முற்றி பார்த்துருக்காங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் வண்டி கீழே விழுந்தாலும் தெரியுது. வண்டி எடுத்து உள்ளே விட்டுட்டு, ஏன்னா வண்டி கொஞ்சம் கிராக் ஆகிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால சரி பையனுக்கு கையில் காலில் எதுவும் அடி இருக்கான்னு பார்க்கும்போது லேசாக ஒரு சின்ன சிராய்ப்பு தான். என்னென்னு கேட்கும்போது ஸ்லிப் ஆகிட்டேன் வேற ஒன்றும் இல்லைப்பான்னு சொல்லிட்டு அவரும் சமாளிச்சிட்டார். அப்படியே அவருடைய அறையில் போய் படுத்து தூங்குறாரு. அப்புறம் வந்து அப்பா அம்மா ஒரு அறையிலையும் தங்கச்சி கூட துணைக்கு தூங்குறாங்க. இப்போ வந்து இவர் மட்டும் தனியாக தூங்குறாரு. இப்போ வந்து இவர் தூங்கும்போது வந்து இவருக்கு அந்த ஒரு நினைப்பு இருந்துக்கிட்டே இருந்திருக்குதுங்க. விடிய விடிய அந்த நினைப்பு இருந்துக்கிட்டே இருந்திருக்குது. ஆனால் மற்றபடி எதுவும் பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. விடிய காலையில் வந்து அடித்து போட்ட மாதிரி உடம்பு வலிச்சிருக்குதுங்க. காய்ச்சல் வர்ற மாதிரி இருந்திருக்குது. அதிலே அவங்க அப்பா வந்து சுதாரிச்சுக்கிட்டாங்க. என்னப்பா ஏதுப்பாங்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையும் மறுநாள் காலையில் வந்து அவங்க அப்பாட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி இருந்துச்சுப்பா அப்படிங்கும்போது. அப்போ உடனடியாக வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இந்த மாதிரி வந்து அன்டைமில் போய் வந்திருக்கிற ஒரு வயசு பையன் நீ, அந்த ஒரு காரணத்தினால தான் உனக்கு இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் காமிச்சிருக்குது. நீ இனிமேல் துணைக்கு கண்டிப்பாக நீ ஆளை கூப்பிட்டு போ, உனக்கு யாரும் துணைக்கு வரலன்னா கூட என்னைய கூட கொடுப்பா, நான் வரேன்ப்பா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதப்பா, இந்தா நம்ம குலதெய்வத்தின் திருநீரை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாகாளி அம்மன் தாங்க அவங்களுடைய குலதெய்வம். அந்த மாகாளி அம்மனின் திருநீரை வந்து நெத்தியில் வச்சு விட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே விட்டுட்டாங்க. காய்ச்சல் வர்ற மாதிரி இருந்தாலும் கூட காய்ச்சல் எதுவுமே வரல. கொஞ்சம் மனதைரியத்தில் தான் இருந்திருக்கிறாரு. அதற்கப்புறம் கூட கொஞ்ச நாள்ல வந்து அந்த விஷயத்தை அப்படியே மறந்துட்டாருங்க. அதாவது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் கடந்து போயிருச்சு. அந்த விஷயத்தை அப்படியே மறந்துட்டார். அடுத்தடுத்த ஒரு முகூர்த்தத்தில் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்த காரணத்தினால் இதெல்லாம் மறந்துட்டாருங்க. ஒரு மாதம் கழிச்சு, ஒரு 1.5 மாதம் கழிச்சு வந்து மறுபடி வந்து அதே ஏரியாவுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து அதே மாதிரி இரவு நேர ஃபங்க்ஷனுக்கு இவருக்கு ஒரு அழைப்பு வருது. அப்போ வந்து இவர் அந்த ஏரியாவில் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிறாருங்க அந்த சுரேஷ் அண்ணன். அந்த ஒரு காரணத்தினால வந்து அந்த 2012 அந்த காலகட்டங்களில் இவர் மறுபடியும் அங்கே ஒருக்கா போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. 1.5 மாதம் கழிச்சு. அப்போ தான் அப்பா சொன்ன விஷயம் ஞாபகம் வருது. கண்டிப்பாக துணைக்கு யாரையாவது கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு முடிவுக்கு வராருங்க. அப்படி வந்து யாரை கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது முத்தையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு பையன் இருக்கிறாருங்க. அந்த பையனை சரி கூப்பிட்டு போயிடுவோம், துணைக்கு கூப்பிட்டு போனோம்னா கொஞ்சம் நமக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்பாவை கூப்பிட்டு போகலான்னு யோசிச்சிருக்காரு. ஆனால் இருந்தாலும் அது வந்து நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது, நம்ம ஃப்ரெண்டு முத்தையாவை கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த முத்தையாவை கால் பண்ணி கேட்கும்போது அவரும் சரி போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன காரணத்தினால முத்தையாவும் மேற்கொண்டு வந்து நம்ம சுரேஷ் அண்ணன் இந்த 2 பேரும் தான் அதே ஏரியாவுக்கு அதே கிராமத்திற்கு மறுபடியும் வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க.
அப்படி ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு ஃபங்க்ஷன் வந்து இப்போ வந்து ரொம்பலாம் இல்லைங்க, ஒரு 10 மணிக்கிட்டெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. அப்படி முடிஞ்சுட்டு அங்கேயே இரவு சாப்பாடே முடிச்சுட்டு ஒரு 10, 10:30க்கு வந்து அங்கேருந்து கிளம்புறாரு. அப்படி கிளம்பும்போது வந்து ஒரு கியூரியாசிட்டியின் அடிப்படையில் வந்து நம்ம சுரேஷ் அண்ணனுக்கு ஒரு யோசனை. அன்னைக்கு நம்ம தனியாக போனோம், அன்னைக்கு அந்த விஷயத்தை பார்த்தோம், இன்னைக்கு நம்ம வந்து ஃப்ரெண்டு இருக்கிறாரு முத்தையா. முத்தையா வந்து கொஞ்சம் தைரியமான ஒரு நபராக தான் இருந்து வர்றாரு, கிராமத்தாள் தான், நல்லா கொஞ்சம் போல்டான ஆள். அந்த ஒரு காரணத்தினால சரி முத்தையா இருக்கிறார்ல, அந்த ஒரு காரணத்தினால நம்ம இந்த ஏரியாவுக்கு மறுபடியும் ஒருக்கா போய் தான் பார்த்தா என்ன அப்படின்ட்டு இவருக்கா ஒரு யோசனை. அந்த ஒரு காரணத்தினால சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மெயின் பாதையில் வந்து அந்த ஷார்ட்கட்டு பாதையை பிடிக்கிறாரு. பிடிக்கும்போது முத்தையா கேட்குறாங்க, என்னப்பா மெயின் பாதை நல்லா இருக்கும், அதில் நீ வாட்டுக்கு நீட்டாக போகிறத விட்டுட்டு சீக்கிரம் ஒரு 11 மணி 11:30க்குள்ளே நம்ம வீட்டுக்கு போய்க்கலாம், 11:15க்கெல்லாம், நீ என்னப்பா ஷார்ட்கட்டில் இதில் விடுற, இது வந்து குண்டு குழியுமா இருக்குமாப்பா அப்படிங்கும்போது, நீ வா மாப்பிள்ள நம்ம போவோம், போய் ஒரு விஷயத்தை நோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஏதோ பொடி வச்சு பேசுகிற மாதிரி முத்தையாட்ட வந்து பேசுவோம். முத்தையா யோசிக்கிறாரு, சரிப்பா விடு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து அதே மாதிரி ஃப்ரண்டில் வந்து அந்த பெரிய பேக்கு பொருள் திங்ஸ் எல்லாம் இருக்குது, பின்னாடி ஒரு சின்ன சின்ன பொருட்கள் திங்ஸ் வந்து முத்தையா அவருடைய முதுகில் வந்து மாட்டியிருக்காங்க பேக்கை. ஏன்னா அவர் பின்னாடி உட்காந்துருக்காரு இல்லையா, அந்த ஒரு காரணத்தில் அவர் முதுகில் மாட்டியிருக்கு. இப்போ அந்த ஏரியா வந்து அப்படியே ரீச் பண்ணும்போது வந்து மெதுவாக அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறாரு. கொஞ்சம் விரட்டி தான் போவேன் அப்படிங்கும்போது, இந்த ஏரியாவில் விரட்டிலாம் போக முடியாது முத்தையா, கொஞ்சம் மெதுவாகவே போவோம், வா உனக்கு ஒரு விஷயத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொடி வச்சு கூப்பிட்டு போகிறாருங்க. அந்த மாதிரி பேசி கூப்பிட்டு போகும்போது முத்தையா அவருக்கு வந்து என்னத்தை காட்ட போகிறார் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு யோசனையிலே இருக்கிறாருங்க. நேராக வந்து அந்த ஏரியா கிட்ட நெருங்கி வரும்போது எந்த ஒரு சமாச்சாரமும் இல்லை, அந்த மரத்துக்கிட்டே வந்து நெருங்கி வந்துட்டார். அதாவது வந்து கொஞ்சம் ரோட்டடியில் வந்து ஒரு வயல்காடு பிஞ்ச மாதிரி இருக்குது, ஒரு மரம் ஒன்று இருக்குதுல்ல, அது என்ன மரம்னு கூட அந்த இரவு நேரத்தில் சரியாக வரும் பார்க்கவே இல்லை. இப்போ தான் பார்க்குறாங்க, அது ஒரு பெரிய புளிய மரம்ங்க. அந்த புளிய மரத்தை வந்து அப்படி நுப்பாட்டி சைடில் நுப்பாட்டி ஒன்றுக்கு போயிட்டு வருமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது யூரின் பாஸ் பண்ணுவோம் அப்படிங்கும்போது, ஏ இந்த லோடை வச்சுக்கிட்டு வேற இறங்கணுங்கிறிய, பேக்கு அது வாட்டுக்கு வண்டியில் இருக்கட்டும், நீ சின்ன பேக் தானே மாட்டிருக்க, இறங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு யூரினும் பாஸ் பண்ணுறாரு. ஒரு கியூரியாசிட்டியின் அடிப்படையில் கொஞ்சம் தள்ளி நின்று அப்படியே அதை பார்த்துக்கிட்டே வந்து நம்ம சுரேஷ் அண்ணன் வந்து யூரின் பாஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. முத்தையா அந்த பக்கமாக கொஞ்சம் தள்ளி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு சிம்டம்ஸ் எதுவுமே தெரியவே இல்லை. அப்போ தான் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே நின்றுக்கிட்டு நம்ம சுரேஷ் அண்ணன் அவருக்கு வந்து தம் அடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குதுங்க. அந்த ஒரு காரணத்தினால ஒரு சிகரெட்டை எடுத்து வாயில் பற்ற வச்சு முத்தையாவுக்கு வந்து ஒரு சிகரெட்டை கொடுத்து அவரும் அடிப்பாருங்க. அந்த ஒரு காரணம் தான் ரெண்டு பேருமே தம் அடிச்சுக்கிட்டு என்னப்பா நேரத்துக்கு இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, போகலாம் போகலாம் பொறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மணியும் வந்து ஒரு 11 மணியை நெருங்கி வந்துருச்சு. அந்த நேரத்தில் வந்து நம்ம சுரேசனை வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, முத்தையா அவர்கிட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி மாப்பிள்ள நான் இந்த பாதையில் தான் வந்தேன், அதாவது மெயின் பாதையில் வந்தேன், ஒரு சின்ன பொருளை மறந்து வச்சுட்டு என்னடா ஷார்ட்கட்டில் போயிடலாம்ட்டு இந்த பாதையில் வந்தேன் மாப்பிள்ள. அப்படி வந்த இடத்துல எனக்கு இந்தந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படிங்கும்போது சிரிச்சிருக்கிறாரு கேட்டுட்டு முத்தையா. அப்போ உடனடியாக, ஏ இந்த மரத்தில் தான் ஏறி தொங்குச்சுடா, நீ வேறடா அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டும்போது மரமே ஒரு நிமிஷம் வந்து அப்படியே குலுங்குற மாதிரி இருந்திருக்குது. அப்படி குலுங்குற மாதிரி இருக்கும்போது ரெண்டு பேரும் மரத்தை வந்து நோட் பண்ணுறாங்க. அப்படி நோட் பண்ணும்போது வந்து முத்தையா அவருக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. காரணம் என்னென்னா, இப்போ வந்து கண்ணுக்கு இவர் கண்ணுக்கு எதுவுமே தெரியலை. யாருக்கு? நம்ம சுரேஷ் அண்ணன் கண்ணுக்கு வந்து எதுவுமே தெரியல. முத்தையா அவர் கண்ணுக்கு ஏதோ தெரிஞ்சிருச்சு. ஏ வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடுறா அப்படின்னு சொல்லிட்டு சிகரெட்டை தூக்கி கீழே தரையில் ஓட்டி ஏறி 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 நீ ஏறியா நான் எடுக்கவா அப்படின்ட்டு வண்டியை தூக்கி காலை தூக்கி போட்டு முத்தையா தாங்க ஏறுறாரு. முத்தையா பேக்கையும் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. பின்னாடி உடனடியாக வந்து இவரும் பதறிட்டார். ஏன்னா மரம் குலுங்குது, காற்று காட்டுற மாதிரி இருக்குது, இவன் எதுக்கு இப்படி இது பண்ணுறான், நம்ம கண்ணுக்கு எதுவுமே தெரியலையே அப்படிங்கும்போது யாருக்கு? சுரேஷ் அண்ணனுக்கு. ஆனாலும் உள்ளுக்குள்ள ஒரு அச்சம் வந்துருச்சு. முத்தையா அவர் பதறின பதட்டத்தை பார்த்து உடனடியாக வந்து சுரேஷ் அண்ணன் வந்து பின்னாடி ஏறி உட்கார்றாரு. முத்தையா தான் வண்டி எடுக்கிறாரு. விரட்டி வேகமாக போகிறாருங்க. போய் ஏ மெதுவாப்போ மெதுவாப்போ இங்கே விழுந்துருவோம் அங்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக தாக்காட்டி ஒரு வழியாக வந்து கிராமத்து எல்லை பக்கம் வந்த உடனேயுமே வந்து அவர் கண்ட காட்சி என்ன அப்படிங்கிறத வந்து முத்தையா சொல்கிறாருங்க. எதுக்கு இப்படி பதறிக்கிட்டு போகிறா அப்படிங்கும்போது, நான் கண்ட காட்சி இதுப்பா அப்படிங்கும்போது, என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது, யாரோ ஒரு நபர் அந்த கொலையில் வந்து தூக்கு மாட்டி, அதாவது ஒரு கொப்பு, ஒரு மரக்கொப்பு, அந்த புளிய மரக்கொப்பில் வந்து தூக்கு மாட்டி தொங்குவது போல இருந்தது. அதை பார்க்கும்போது நான் வந்து அப்படியே வித்தியாசம் அப்படியே தம் அடிச்சுக்கிட்டு அப்படி பார்க்கும்போது ஒரு நொடி கண்ணை திறந்து என்னை பார்த்து சிரிச்சதுயா. அதாவது பார்க்கும்போது நாக்கு மட்டும் தொங்குன மாதிரி இருந்துச்சு, கண்ணெல்லாம் மூடுன மாதிரி இருந்துச்சு. கண்ணை திறந்து நான் காட்டிக்கிட்டு என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கும்போது தான் நான் இது மனுஷனே கிடையாதுன்ட்டு பதறிட்டேன். நீ சொல்லும்போது சிரிச்சுக்கிட்டே அங்கிட்டு பார்த்துட்டேன்ப்பா கொஞ்சம் லாங்கில், என் கண்ணுக்கு இப்படி தென்பட்டதுப்பா அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே வந்து உடல் நடுக்கம் கொடுத்துருச்சுங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு, எப்பா நடந்த விஷயத்தை எதையும் வெளியில் சொல்லாத, ஆல்ரெடி நான் சீரழிஞ்சிருக்கேன், என்னன்னு பார்க்கலான்ட்டு தான் உன்னைய கூட்டு வந்தா நீ இவ்வளோ பயப்படுதியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் நின்று பேசிட்டு அவங்கவுங்க வீடெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் தாங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து முத்தையா அவருக்கு வந்து பயங்கரமான காய்ச்சலே வந்துருச்சுங்க. காரணம் என்னென்னா, இவர் வந்து கொஞ்சம் மனதைரியத்தில் இருப்பார்னு அவர் நினச்சிருக்காரு. ஆனால் இவர் கண்ட காட்சி பயங்கரமான ஒரு அதிர்ச்சியான காட்சியாங்காட்டி காய்ச்சலே வந்துருச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து அதே மாதிரி அவங்களுடைய தெய்வம் அந்த மாகாளியம்மன் திருநீர் எடுத்து போட்டு இவர் தான் போட்டு கோயிலுக்கு போயிட்டு வரோண்டா வாடான்னு சொல்லிட்டு மறுநாளே கொஞ்சம் ரெஸ்ட்டு தானே, அந்த ஒரு காரணத்தினால ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கோயில் பூசாரிகிட்ட கேட்கும்போது, தம்பி நீங்கள் ஏதோ ஒரு தீய சக்திகிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கிறீங்க, அந்த ஒரு காரணத்தினால இனிமேல் அந்த பக்கம் நீங்கள் போகிறத கொஞ்சம் தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் அருள் வாக்கு சொல்லி ஆடி இருந்து சொன்னால் ஓகே தான், ஆனால் எதுவுமே சொல்லலை. ஆனால் புத்தாம் பொதுவாக வந்து இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்கப்பான்னு சொல்லி அறிவுரை தான் வழங்கியிருக்காங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து நம்ம சுரேஷ் அண்ணை வந்து அவருக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் மூலியமாக அந்த பகுதியில் ஃபோன் பண்ணி விசாரித்து கேட்கும்போது தாங்க தெரிஞ்சிருக்குது, ரெண்டு டைமாக நாங்கள் இப்படி பார்த்துட்டோம், போன டைம் எனக்கு இந்த டைம் வந்து என் ஃப்ரெண்டுக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி முத்தையா அப்படிங்கக்கூடிய நபருக்கு நடந்துருச்சுன்னு சொல்லி சொல்லும்போது அப்போ வந்து அந்த கிராமத்து நபர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு தீராத ஒரு உடல் உபாதையின் காரணமாக, அதுவும் இல்லாமல் ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய ஒரு விவசாயி வந்து குடும்ப சூழ்நிலை பின்னணியின் காரணமாக வந்து அந்த புளிய மரத்தோப்பில் வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டு இறந்து போயிட்டாரு அது இறந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகள் இருக்கும். எங்களுக்கு யாருக்கும் இது வரைக்கும் அந்த மாதிரி நாங்கள் எதுவுமே பார்த்ததில்ல. நாங்கள் வாட்டுக்கு போவோம், நாங்கள் வாட்டுக்கு வருவோம். எங்கள் கிராம மக்கள் இப்போ வரைக்கும் யாரும் எதுவுமே சொல்லலை. அந்த நிலத்தை கூட வந்து கடன் தொல்லை காரணமாக அந்த குடும்பத்து பெண்மணி வந்து விற்றுட்டாங்க. அதாவது இறந்து போன அந்த விவசாயியின் மனைவி வந்து விற்றுட்டாங்க. அது இன்னொரு நபர் எங்கள் கிராமத்து நபர் தான் வாங்கி விவசாயம் பண்ணையமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து அந்த பகுதியில் யாருக்கும் எதுவும் தெரிஞ்சதில்லை. நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. என்னமோ உங்கள் ராசி பலனா என்னன்னு தெரியலை, அந்த ஒரு காரணத்தினால் இப்படி நடந்திருக்கலாம்ங்கிற மாதிரி அவங்க சொல்லி முடிச்சிருக்காங்க. இதை கேட்கும்போது 2 பேருமே மிரண்டு போயிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கமிட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரிப்பா இப்படியெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது மிரண்டு போயிட்டாங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து அந்த பகுதியில் வந்து போகிறது வாரதை வந்து குறைச்சிக்கிட்டாங்க. பகல் நேரத்துக்கு போனாலும் அந்த திசையை ஏறெடுத்து பார்க்கறது கிடையாதான். இரவு நேரத்துக்கு வந்து போகிறதா இருந்தால் அந்த பகுதியை வந்து அந்த பாதையை வந்து அவங்க வந்து சூஸ் பண்ணவே மாட்டாங்களாம். இப்போ வரைக்கும் மெயின் பாதையில் தான் எவ்வளோ நேரம் ஆனாலும் போய் வந்து இருக்கிறாங்களாம். இப்போ வரைக்கும் அந்த சுரேஷ் அண்ணன் வந்து போட்டோகிராஃபராக தான் இருந்து வராங்க. அந்த முத்தையா அந்த அண்ணன் வந்து ஏதோ வந்து ஹோட்டல் மாதிரி வச்சு நடத்தி வந்துக்கிட்டு இருக்கிறதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேற்கொண்டு வந்து நண்பர்களே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் தவறாது வந்து சேர்ந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களை, உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அமானுஷ்யமான த்ரில்லிங் சம்பவத்தில் சந்திப்போம்.